Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXL nightie collection தான்ப்பா. Premium quality, first quality cotton nighties தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ், டூ பீஸ் எடுக்கிங்கன்னா பெர் கேஜிக்கு 50 ருபீஸ் ஷிப்பிங் வரும். இதுவே மினிமம் த்ரீ எடுத்தாலே free shipping all over India, ஓகேங்களா? அதாவது ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா 45 ரூபா ஷிப்பிங், ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா 50 ரூபா ஷிப்பிங் வரும். பட் த்ரீ பீஸ் எடுத்திங்கன்னா free shipping all over India. So மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? வாங்க, ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். எல்லா கேட்டகரியுமே இன்றைக்கி வந்து ஃபுல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து 240 ருபீஸ், அதாவது stone nighty with embroidery cotton nighties தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 240. சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 240 ரூபா ப்ளஸ் 45 ரூபா ஷிப்பிங். இதுவே மினிமம் த்ரீ, எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். மினிமம் த்ரீ எடுத்தாலே free shipping all over India. இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கலர்லேயும் டூ டூ பீசஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பீகாக் ப்ளூ கலர், அதாவது மயில் கழுத்து colour with sky blue colour. First quality computer stone work தான் பண்ணியிருக்கோம், ஓகேங்களாடா? எம்ப்ராய்டரியுமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி த்ரெட் வச்சு தான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, உங்களுக்கு ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் எந்த ஒரு டேமேஜும் வராது, ஓகேங்களா? உங்களுக்கு ஃபுல் வியூ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கேட்லாக் பார்த்துட்டு எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? ஃபுல் வியூ வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு செப்பரேட்டாக அனுப்பிடுவோம், ஓகேங்களா? இல்லை தனியாக பார்க்கணும் அப்படின்னா கம்யூனிட்டி டேப்பில் வந்து ஃபுல் இமேஜ் இருக்கும். நீங்கள் அதில் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எல்லா கலருமே டூ டூ பீசஸ் இருக்குது. மினிமம் த்ரீ பீசஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் பீஸ் கூட நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த நைட்டிஸ் எல்லாமே 400 அபோவில் விற்கக்கூடிய, மார்க்கெட் ரேட்டிங்கில் 400 அபோவில் விற்கக்கூடிய ஒரிஜினல் பிராண்டட் காட்டன் நைட்டிஸ் தாண்டா நம்மகிட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்குது. சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியம் காட்டன் தான் எல்லாமே, ஓகேங்களா? டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸில் இப்போ ஒரு ஷேடுக்கு ரெண்டு கலர்னு 10 பீஸ் அவைலபிள் இருக்குது. Stone nighty with embroidery, minimum ஒரு பீஸோட ரேட்டு 240. இன்னொரு கலர் இருக்குடா. இன்னொரு கலர் பார்த்தீங்க அப்படின்னா கரும்பச்சை வித் ரேடியம் க்ரீன், ஓகேங்களா? Dark green with radium green. சூப்பரான குவாலிட்டி, 290 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டன் நைட்டிஸ். டோட்டலாக இத்தனை ஷேட்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, 10 பீஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாடா? அஞ்சு ஷேடில் 10 பீஸ் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து சூப்பரான 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் ராஜா ராணி ஒரிஜினல் காட்டன் நைட்டிஸ், ஓகேங்களாடா? கிளாத்தோட குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும், சும்மா பட்டு துணியாட்டம் இருக்கும், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. செஸ்ட்டு 48 இன்ச்சஸும் ஹைட்டு 58 இன்ச்சஸ் இருக்கும். மடிப்பு கொடுத்து வச்சுருப்போம். ஸோ உங்களுக்கு ஹைட்டு நல்லாவே இருக்கும். 58 இன்ச்சஸ் எனக்கு காட்டன் நைட்டி வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக கண்ணை மூடிட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கடா. சூப்பரான premium quality, without zip, with zip ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்க்குறது வித்தவுட் ஜிப்பில் யானைக்குட்டி டிசைன். யானைக்குட்டி டிசைனில் பார்த்தீங்கன்னா கருங்காப்பி கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டு, மிளகா மிளகா ரெட்டு கலரு. இதில் வந்து ஃபுல் இமேஜ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் ஃபுல் இமேஜ், கேட்லாக் இமேஜ் அனுப்பிடுறேன், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் பார்க்குறது தளிர் பச்சை.
அதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா Jyothika ma'am inspirational blue colour. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒன் பார்த்தீங்க அப்படின்னா வித்தவுட் ஜிப்பில் மெரூன் கலர். ஓகேங்களா? நல்லா டார்க் மெரூனு, எல்லா யானையுமே அந்தந்த கலருக்கு கான்ட்ராஸ்டடாக இருக்கும். ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 210, மினிமம் 3 எடுத்திங்கன்னா free shipping all over India. ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எது வேணால் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வித் ஜிப் ராஜாராணி. இதில் வந்து கோலாட்டம் டிசைன். ஓகேங்களா? சூப்பரான கோலாட்டம் டிசைனில் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 210, மினிமம் 3 எடுத்திங்கன்னா free shipping all over India. Colours பார்த்தோம் அப்படின்னா தளிர் பச்சை, டார்க் ப்ரௌன், கருங்காப்பி கலர். இதெல்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் தான், ரிப்பீட் ஆகவே செய்யாது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா Jyothika ma'am inspirational blue colour. Next பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ரெட். ஓகேங்களா? நல்ல ஒரு சில்லி ரெட், மிளகா ரெட் கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டார்க் மெரூன், குங்கும மெரூன் கலர். சூப்பரான குவாலிட்டி, 290 GSM, 300 GSM வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸு. சாயம் போகாது, சுருங்காது. இந்த பிரிண்ட் எல்லாமே ராஜஸ்தானி பிரிண்டிங். ஸோ கண்டிப்பாக பிரிண்ட் போகாது. ஓகேங்களாடா? வித்து 7 இன்ச்சஸ் சிப்புன்றச்சு தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ட்ரிபிள் ஸ்டிச்சஸ் வரக்கூடிய சூப்பர் காட்டன் நைட்டி வித் ராஜாராணி பேட்டர்னு மயில் டிசைன் பண்ணியிருப்போம். ஓகேங்களாடா? இது ஃபுல்லாகவே மயில் டிசைன்ஸ் வந்திருக்கும். இருக்குல்ல மயில் குட்டி டிசைன் இது மாதிரி வந்திருக்கும். ஓகேங்களா? ட்ரிபிள் ஸ்டிச்சஸ் இருக்கிறதுனால நல்லாவே ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டிச்சிங் இருக்கும். With 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா XXL, chest 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டார்க் வயலட் கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Jyothika ma'am inspirational blue colour, குங்கும மெரூன் கலர். ஓகேங்களா? எல்லாமே மயில் டிசைன் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ராணி பிங்க் கலர் காம்போ, சூப்பரான டிசைன்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தளிர் பச்சை வித்து 7 இன்ச்சஸ் சிப்பு, ட்ரிபிள் ஸ்டிச்சஸில் 5 நைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 210, மினிமம் 3 எடுத்தாலே free shipping all over India. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பட்டிக் காட்டன் நைட்டிஸ். 300 300 அபோவில் வரக்கூடிய GSM original Raja original பட்டிக் காட்டனை உங்களுக்கு மார்க்கெட் ரேட் 300 350 அபோவில் விற்கக்கூடிய ஒரிஜினல் பட்டிக் நைட்டிஸ் நம்மள்ட்ட ஹோல்சேல் ரேட்டில் 240க்கு தாண்டா கொடுக்குறோம். செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ஒரிஜினல் பட்டிக். ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து கம்ப்ளீட்டட் ஃப்ளீட்டோட வரக்கூடிய டைட்டானிக் போட் நெக். இதில் கலர்ஸ் பார்த்தோம்னா மெரூன் வித் எல்லோ. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா black with red, black with radium green, red with orange, maroon with red. ஓகேங்களாயா? Next பார்க்குறது பிளாக் வித் பர்பிள். டோட்டலாக 5 ஷேட்ஸ் கிட்ட 6 ஷேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 240, மினிமம் 3 எடுத்திங்கன்னா free shipping all over India. ஓகேங்களாயா?
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பட்டன் நைட்டி, ஓகேங்களாடா? Button pleated cotton nighty with பட்டிக்கில் single பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 240. பியூட்டிஃபுல்லான கலர்ஸு, சூப்பரான காட்டன் நைட்டி. செஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 48 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும். பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி, செம்ம கூலான கலர்ஸ், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது பிளாக் வித் ரெட்டு, நெக்ஸ்ட் பார்க்குறது ரெட் வித் ஆரஞ்சு, அடுத்து பார்க்குறது வந்து பிளாக் வித்து பர்பிள் கலர், ஓகேங்களாயா? அதுக்கப்புறம் maroon with yellow colour, black with green colour, radium green மாதிரி ஒரு ஷேடியாக. நெக்ஸ்ட்டு பார்க்குறது maroon with red colour, beetroot colour சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி கலர்ஸ். டோட்டலாக 6 கலர் அவைலபிள் இருக்குது with pleated button cotton nighty, ஓகேங்களா? சூப்பரான பவு டிசைனோட வரக்கூடியது. நல்ல ஒரு பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. செம்ம நீட்டான குவாலிட்டியாக இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பட்டிக்கில் வித்தவுட் சிப்பில் சூப்பரான வீநெக் கலெக்ஷன்ஸ், ஓகேங்களா? வீநெக்லாம் ரொம்ப ரேர் பீசஸ் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீநெக்கோட பைப்பிங் வந்து அது இதுக்கு கான்ட்ராஸ்டடாக வச்சுருப்போம். Black with green, red with orange, black with purple. Next பார்த்தீங்கன்னா maroon with yellow shade, black with red shade, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து maroon with red colour, beetroot red colour, ஓகேங்களா? இந்த ரெட்டுக்கும் இந்த ரெட்டுக்கும் வித்தியாசம் தெரியும். செம்ம பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. சிங்கிள் பீஸோட ரேட் வந்து 240 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 3 பீஸ் எடுத்திங்கன்னா free shipping all over India, ஓகேங்களா? கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்கய்யா, சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான colour with moving ball design, ஓகேங்களாடா? Without ஜிப்பில் moving ball design. Single piece எடுத்திங்கன்னா 240 ப்ளஸ் ஷிப்பிங்கு. 3 பீஸ் எடுத்திங்கன்னா free shipping all over India. First one வந்து black with purple, black with red, maroon with yellow, black with green, red with orange, maroon with beetroot red colour, ஓகேங்களா? டோட்டலாக 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குடா வித் மூவிங் பால் டிசைன். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான், ஓகேங்களா? செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இப்போ பார்த்தது எல்லாமே டபுள் எக்ஸ்எல்ல உள்ளது. பார்த்தது எல்லாமே டபுள் எக்ஸ்எல். வீடியோவோட சைஸை பார்த்துட்டு புக் பண்ணுங்கள், சரிங்களா? டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே ஸ்டாக் இருக்குது. Thank you so much all.